ஆளுநர் உரையை வாசித்தால் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளை வரிசையாக அடுக்க வேண்டிய சூழல் வரும் என்ற காரணத்தினால் இந்த அரசினுடைய சாதனைகளை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கக்கூடாது என்கின்ற எண்ணத்தினாலும் தான் அவர் இன்றைக்கு அப்படி நடந்து கொண்டார்.
பிணி அகற்றுகின்ற மருத்துவராக இன்றைக்கு தமிழகத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான்.
15 ஆண்டுகள் மத்தியில் இருந்தீர்களே நீங்கள், இந்த தமிழ்நாட்டுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? நண்பர்களே, இந்த நெருக்கடி நிலை காலத்திலே தான் இந்திரா காந்தி அனைவரையும் அச்சுறுத்தி வைத்திருந்தார். பேச முடியாது, கூட்டம் கூட்ட முடியாது, கருத்தை சுதந்திரமாக சொல்ல முடியாது. ஒரு 24 25 வயது கூட எனக்கு அப்பொழுது கிடையாது. தனி ஒருவனாக நான் பெட்டியை தூக்கி கொண்டு தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் வந்திருக்கிறேன் இந்திராவினுடைய எதேச்சதிகாரத்தை எதிர்த்து பேசுவதற்கு. அன்றைக்கு இருந்த RSS under கிரவுண்டில் போய்விட்டது. தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்ததனால் வெளியே வர முடியாது. அந்த நிலையில் அவர்கள் 42வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நாம் அனைத்து உரிமைகளையும் இழந்து விடுகிற நிலையில் இதை எதிர்த்து ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்று பார்த்தார்கள். ஒரு மனிதனும் தலைமை தாங்க வரவில்லை. அன்றைக்கு ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜ் மறைவுக்கு பிறகு சொல்கிறேன், ஒருவரும் வரவில்லை. மேகாலயாவினுடைய ஆளுநராக இருந்த சண்முகநாதன் அவர்தான் அப்பொழுது இந்த தமிழ்நாடு முழுவதுக்கும் பிரச்சாரகராக இருந்தவர். ஒரு புல்லட்டில் வருவார் இரவு 12 மணிக்கு. அப்பொழுதுதான் எனக்கு திருமணம் நடந்த நேரம். புல்லட்டில் வருவார், வந்து இரவு 12 மணிக்கு மேல் வந்து யாரும் பார்க்காத என்னை பார்த்து RSS என்னென்ன அக்கிரமங்கள் இந்தியா முழுவதும் சஞ்சய் காந்தியாலும் இந்திரா காந்தியை சுற்றி இருக்கக்கூடியவர்களாலும் நடக்கிறதோ அவற்றையெல்லாம் பட்டியலிட்டு என்னும் கொண்டு வந்து கொடுப்பார். அந்த நேரத்தில் ஒரு முறை மனம் விட்டு சொன்னார், நாங்கள் 42வது சட்ட திருத்தத்தை எதிர்த்து நடத்தக்கூடிய கருத்தரங்கத்திற்கு காமராஜர் தொண்டர்களாக இருக்கக்கூடிய உங்களிலேயே ஒருவர் கூட முன்வரவில்லை என்றார். எனக்கு வெறும் 24 வயது தான், நான் இருக்கிறேன் என்று சொன்னேன், நான் தலைமை ஏற்கிறேன் என்று சொன்னேன். நான் தலைமை ஏற்றுத்தான் அந்த புரசவாக்கத்தில் மீனாட்சி கல்யாண மண்டபத்தில் நடந்தது. ஆக நண்பர்களை, எப்பொழுதுமே ஒரு இயக்கம் என்று நீங்கள் வந்துவிட்டால் அர்ப்பணிப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் நீங்கள் இயக்கத்திற்குள் வரக்கூடாது. எந்த இயக்கமாக இருந்தாலும் அர்ப்பணிப்பு வேண்டும்.
எம்ஜிஆர் எவ்வளவு அற்புதமாக ஒரு அதிமுக என்ற மாளிகையை கட்டி வைத்தார். தன்னுடைய சொந்த கவர்ச்சி, தான் அள்ளி அள்ளி கொடுத்து வள்ளலாக உருவாக்கி கொண்ட பிம்பம், ஏழை எளிய மக்களின் கனவு கதாநாயகன், பல வகைகளில் அவர் முயன்று முயன்று உருவாக்கிய செல்வாக்கில் வந்து சேர்ந்தது தானே அதிமுக என்கிற மாளிகை. அந்த அதிமுக என்கிற மாளிகை எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அப்படியே வீரல் விட்டு விழுந்து விடுமோ என்று நினைத்த நிலையில் அதை தூக்கி பிடித்து அதை மேலும் மெருகேற்றி வண்ணமயமாக மாற்றியவர் தானே ஜெயலலிதா. அந்த இடத்தில் தானே நீங்கள் உட்கார்ந்து கொண்டு பதவியை பெற்றீர்கள், பணத்தை சுரண்டினீர்கள், எல்லா சுகங்களையும் அனுபவித்தீர்கள். எடப்பாடியை பார்த்து எவனாவது ஓட்டு போடுவானா? பன்னீரை பார்த்து எவனாவது ஓட்டு போடுவானா? நான் அவர்களை வெறுப்பு அரசியல் பேசவில்லை, உண்மையை பேசுகிறேன். ஏனென்றால் எடப்பாடி நிற்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலேயே அவர் ஜெயலலிதாவை ஒரு பக்கமும் எம்ஜிஆரை ஒரு பக்கமும் சுவரொட்டியில் போட்டுத்தான் வாக்கு கேட்பார். நான் யார்? புரட்சி தலைவியினுடைய தொண்டன், புரட்சி தலைவரின் தொண்டன். இவர் வாக்கு கேட்பதற்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தேவை, பன்னீர் வாக்கு கேட்பதற்கும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தேவை என்றால் இந்த ரெண்டு முகங்களையும் காட்டி மக்களிடம் வாக்குகளை பெறுவது எப்படி? அப்பொழுது நீங்கள் நினைக்கலாம், அப்படி இருந்தா அவர்கள் 60க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்தார்கள். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசமே 3 லட்சம் வாக்குகள் தான். 3 லட்சம் வாக்குகள் தான் இப்பொழுது திமுக இருக்கிறது. அதற்கு தான் நான் முதலிலேயே சொன்னேன், 30 விழுக்காடு வரை திமுகவுக்கு என்றால் 70 விழுக்காடு ஆன்டி டிஎம்கே. இந்த திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய வாக்கு வங்கி பெரிதாக இருக்கிறதே, அவர்கள்தான் இவர்களுக்கு வாக்களித்து கொண்டு வந்து சேர்த்தார். இன்றைக்கு இந்த திமுகவின் தவறுகளை பார்க்க பார்க்க அதை மையமாக வைத்து போராட்டச் சூழலை உருவாக்கி அடுத்து ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற நினைப்பில் எடப்பாடியும் பன்னீரும் இருந்திருந்தால் நடந்திருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பேரும் அந்த பக்கம் அவர் ஒரு செங்கல்லை உருவினார், இவர் இந்த பக்கம் இன்னொரு செங்கல்லை இவர் உருவுகிறார். உருவிக்கொண்டே போனால் கடைசியில் காணக்கூடியது ஒரு பாழடைந்த கல் குப்பையாகத்தான் இருக்கும். எனவே அதிமுக தன்னுடைய தவறுகளாலே விழும், திமுக தன்னுடைய தவறுகளாலே அதுவும் மறுபடியும் விழும். அப்படி என்றால் இந்த ரெண்டு கட்சியும் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு யார்?
ஒரு உப்புச்சப்பில்லாத காரணத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கின்றோம் என்று அறிவித்து அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. உப்புச்சப்பு இல்லாத ஒரு காரணம். என்ன உப்புச்சப்பு இல்லாத காரணம் நமக்கு தெரியும். 1970ல தமிழ்தாய் வாழ்த்து வந்துச்சு. அதுவும் உண்மையாக இருக்கக்கூடியதுல வெட்டி ஒட்டி ஐயா கலைஞர் கருணாநிதி ஐயா அதை கொண்டு வந்தார். இன்னைக்கு ஆளுநர் ஒரு கருத்தை சொல்லலாம், மாநில அரசு ஒரு கருத்தை சொல்லலாம், அது வேறு. கருத்து பரிமாற்றம் என்பது வேறு. ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் ஜனநாயக முறையில அது நமக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பரமான ஒரு விஷயம். ஆளுநர் போன ஆண்டு கருத்து சொன்னாங்க, நீங்க ஜனநாயக முறைப்படி அதை ஏத்துக்கலையே, அது வேற. அதற்காக நாங்க ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று இந்த ஆண்டு, போன ஆண்டு ஏன் திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணல? போன ஆண்டு கலைஞர் இதே தான் ஆளுநர் சொன்னாரு, போன ஆண்டு இதே விஷயத்தை தான் வலியுறுத்தினாரு. தமிழ்தாய் வாழ்த்து முழுமையாக ஒழித்த பிறகு ஆளுநர் அங்கிருந்து வெளியேறினாங்க. அப்படின்னா அவங்க தமிழ்தாய் வாழ்த்துக்கு மரியாதை கொடுத்திருக்கிறாங்க. ஆளுநர் அவர்கள் செய்தி குறிப்புல தன்னுடைய விளக்கத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழ் மொழியின் மீது, கலாச்சாரத்தின் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கிறார். எத்தனை ஆளுநர் தமிழ்நாட்டை சாராதவங்க ஒரு தமிழ் மொழியை கத்துக்கிட்டு பேசுறாங்கன்னு சொல்லுங்க. குறைந்த ஆளுநர் மட்டும்தான். RN Ravi அவர்களை பொறுத்தவரை பாரதியார் கவிதையிலிருந்து பேசுறாங்க. அதனால் போன ஆண்டு இதே பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தாத திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆண்டு நடத்துறாங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும், அவர்கள் கட்சியால சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, கெட்ட பேர் இருக்கு, பொதுமக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக, உப்புச்சப்பில்லாத காரணத்துக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். காவல்துறை எப்படி அனுமதி கொடுத்தீங்க? தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் இன்னைக்கு சமுதாய பிரச்சனையாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட நபர்களை கண்டித்து வேகமாக நீதி கொடுங்கன்னு ரோட்டுக்கு வந்தா கைது பண்றீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியை கைது பண்ணி ஆட்டுக்கொட்டாய் அடைக்கக்கூடிய ஆட்டுக்கொட்டாயில் அனுப்புறீங்க. அதெல்லாம் நீங்க கேவலப்படுத்துகின்றோம் என்று சொல்லி காவல்துறை அவர்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது. நடந்து போனா கைது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி திமுகவுக்கு அனுமதி கொடுத்தீங்க? அதனால்தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் சொன்னதை மறுபடியும் நான் இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புறேன். தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது நான் சொல்லியிருந்த அரசியல் காரணம். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் சொல்றதை மறுபடியும் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்துறேன். அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. செகண்ட், ஆளுநரை எதிர்த்து ஆபாசமான போஸ்ட் ஓட்டுறான் தமிழ்நாடு முழுவதும். திமுக காரன் பேர் போட்டே ஓட்டுறான். காவல்துறை என்ன கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் இது என்ன இங்க நியாயம் இருக்கா, நீதி இருக்கா? இங்க உண்மையாலுமே ஒரு போலீஸ் போர்ஸ் இருக்கா? சட்டம் எதற்கு இருக்கு? அதனால ஆளுநரை எதிர்த்து ஆபாசமா போட்டு வச்சாங்க. நாளைக்கு ஆளுநர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, பிஜேபி முதலமைச்சரை எதிர்த்து ஆபாசமா போஸ்ட் ஓட்டுனா அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? எங்களுக்கு தான் முதலமைச்சர் பிடிக்கல, எங்களுக்கு தான் முதலமைச்சர் மேல அந்த போஸ்ட் ஒட்டலான்னு இருக்கு, ஆனா ஒட்டாம இருக்கும் ஏன்? அந்த பதவிக்கு ஒரு மரியாதை இருக்கு என்கின்ற ஒரே காரணத்திற்காக. அப்ப ஆளுநரை எதிர்த்து திமுக கார தைரியமா ஒட்டுறா, அது தப்பு இல்லையா? அப்ப அப்புறம் நீங்க தயவு செஞ்சு இல்ல ஒட்டலாம், எல்லாருக்கும் கரிச்சு வச்சது இருக்குன்னா பிஜேபி காரங்களுக்கு அனுமதி கொடுங்க, நானே எங்கால போய் ஒட்ட சொல்றேன் முதலமைச்சர் எதிர்த்து. அதனால இதை வன்மையா கண்டிக்கிறோம். எல்லோருக்கும் என்ன ஒரு நியாயம் இருந்தா, சட்டம் இருந்தா அது நடுநிலைமையாக இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும். அதனால் இன்னைக்கு திமுகவினுடைய போராட்டம் தேவையில்லாத உப்புச்சப்பில்லாத ஒரு போராட்டம். உதாரணத்துக்கு மதுரை, அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஹெட் போஸ்ட் ஆபீஸை நோக்கி போறாங்க.
மத்திய அரசு அவர்களுடைய தரப்பை தெளிவா சொல்லிட்டாங்க, இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் நாங்கள் அமைக்க போறதில்லை, மாநில அரசுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க, நீங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்காதீங்க. ஏன் முதலமைச்சருக்கு மதுரை போய் அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் ஒன்னா உட்கார வச்சு இங்க டங்ஸ்டன் சுரங்கம் வராதுன்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை அவருக்கு? மத்திய அரசு தெளிவுபடுத்திய பிறகு இவங்க என்ன அன்கோ போட்டுக்கிட்டாங்களா தனியார் கம்பெனியோட? நான் தெரியாம கேட்கிறேன். இங்கே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு யாரு டெண்டர் எடுத்தாங்களோ அவங்க அன்கோ போட்டிருக்காங்களா? மத்திய அரசு வராது என்று சொல்லிய பிறகு முதலமைச்சருக்கு வாயத்திறந்து சொல்றதுல என்ன பிரச்சனை? மதுரைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள்கிட்ட வராது, இது வருவதற்கு நான் விடமாட்டேன், முதலமைச்சருக்கு வராது ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு என்ன பிரச்சனைங்கன்னா, இதற்கு முதலமைச்சர் போயிருக்கணும். அதை விட்டு விட்டு உப்புச்சப்பில்லாத ஒரு காரணத்திற்கு ஆளுநரை எதிர்த்து நான் போராட்டம் பண்றேன், இங்கே கனிமொழி அவர்களோ முக்கியமான தலைவர்களோ இங்க பண்றாங்களா, அவங்கள மதுரைக்கு போய் மதுரையில விவசாய பெருமக்கள்கிட்ட சொல்லுவோம், டிராக்டர்ல வண்டியிலேயே அவங்க கால் கடுக்கு நடந்து வர்றாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மதுரையில் இருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு நான் சொல்வது, வராதுங்க ஐயா, வராதுங்கம்மா, அங்க வராது, வர்றதுக்கு நாங்க விடவும் மாட்டோம், அப்படி எடுத்துங்க. இதை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் மிக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, வருவதற்கு வாய்ப்பு இல்லை. சரியா, உங்களுக்கு என்ன சமாதானம்? நீங்க சமாதானம் அடையலையா? ஒருவேளை வந்துச்சுன்னா சரி, வந்துச்சுன்னா நானே வந்து உங்கள்கிட்ட போராட்டத்தில் உட்கார்றேன். இதை விட என்ன சொல்றது? வராதுன்னு சொல்லிட்டோம், வர போறதில்லைன்னு சொல்லிட்டோம், எந்த காரணத்திற்கும் வர விடமாட்டோம்னு சொல்லிட்டோம். இதையும் தாண்டி நீங்க அண்ணன் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அண்ணேன்னா இதையும் நான் உங்களுக்கு சொல்றேன், நானும் வந்து உங்களோட உட்கார்றேன். அதான் மத்திய அரசு தெளிவாக சொல்லிய பிறகு, வராது என்று சொல்லிய பிறகு சார் அரசியல் கட்சிகள் ஏன் தூண்டி வர்றாங்க? முதலமைச்சர் மதுரைக்கு போக ஏன் பயப்படுறாரு? அல்லது கனிமொழி அவர்களையோ இங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரையோ அனுப்பி சொல்ல வேண்டியதாங்க. அதனால் அங்க எதுக்கு விவசாய பெருமக்கள் ரோட்ல கஷ்டப்பட்டு கால் கடுக்க நடந்து வரணும்? அதனாலதான் முதலமைச்சரை பொறுத்தவரை எங்கே கவனம் செலுத்த வேண்டுமோ அங்க செலுத்தாம வேலை செய்யறாருங்கன்னா. போன முறை ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடத்தினாங்களோ அது மாதிரி நடத்தாம நேர்மையாக நடத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏன்னா போன மாதிரி தேர்தல் நடந்துச்சுன்னா அது ஜனநாயகத்தை வந்து ஒரு புதைக்குழியிலே புதைத்தார்கள். போன முறை பட்டியல் அடைச்சு வச்சு கிஃப்ட் மேல கிஃப்ட், பணத்துக்கு மேல பணம், கரியிலிருந்து அவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களிலிருந்து அரசியல் கட்சிகள் அங்கே நின்று கொண்டு வாங்கி கொடுப்பதாக நின்று கொண்டிருந்தார். இந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தல் கான்ஸ்டிடியூஷன் படி அது நடத்தப்பட வேண்டும். இன்னைக்கு டெல்லிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க, அந்த அதே நேரத்தில் ஈரோடு கிழக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. நேரம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை NDA கூட்டணியில் நாம் இருக்கிறோம். ஆனால் எல்லா தலைவர்கள்ட்டையும் பேசி ஒரு முடிவை நாங்கள் அறிவிக்கின்றோம், எப்படி இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்றோம் என்று. அதே நேரத்தில் இந்த முறை தமிழகத்துல சிறப்பு கவனம் கொடுத்து தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு தேர்தலில் ஒரு கடிவாளமிட்டு, எப்படி ஒரு குதிரை கடிவாளம் போட்டு கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி தேர்தல் நடத்தணும். ஏன்னா மக்களுக்கு வந்து ஃபெட்டிக் ஃபேக்டர் வந்துடும். ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை மூன்றாவது தேர்தல் எதிர்கொள்றாங்க. 2026 நான்காவது முறை ஓட்டு போட போறாங்க. அதனால் எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் நாங்கள் அறிவிக்கின்றோம். 10ஆம் தேதிக்கு மேலதான் கெசட் நோட்டிபிகேஷன் வருது.